Pebbles Tamil.
Welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையிலேருந்து பீச் ஸ்டேஷன் போகிற ஃபாஸ்ட் லோக்கல் Passenger train தான். அதிகாலை நான்கு மணிக்கு இந்த train இங்கே திருவண்ணாமலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பீச் ஸ்டேஷனுக்கு நைன் ஃபிஃப்டிக்கு வந்து ரீச் ஆகுது. நீங்கள் இந்த train ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் இல்லை ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடியே வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ட்ரெயினில் ஓரளவு நல்ல விண்டோ சீட் கிடைக்கும். நார்மலாக வந்து ஒன் ஹவர் முன்னாடி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீட்டு வேணால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போது வாங்க, என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த Travel வீடியோ எப்படி இருக்குன்றத அப்படியே பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த Tiruvannamalai ரயில்வே ஸ்டேஷனோட மெயின் என்ட்ரன்ஸுங்க. ஏறின உடனே நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம். Tiruvannamalai ரயில்வே ஸ்டேஷனில் இன்றைக்கி காட்பாடி Passenger train ஒன்று கேன்சல்ன்றதுனால இங்கே பிளாட்ஃபார்மில் இவ்வளோ பேர் இருக்காங்க. பொதுவாக இவ்வளோ பேர்லாம் இருக்க மாட்டாங்க. இப்போது இந்த திருவண்ணாமலையிலேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. Time four o'clock. Morning four ஓ கிளாக்குன்றதுனால டூ ஓ கிளாக்லேருந்தே இந்த ட்ரெயினில் சீட்டு பிடிக்கிறவங்க தாங்க நீங்கள் பார்க்குறது எல்லாமே. இப்போது train நிற்கிறது தான் Polur railway station. Time four thirty. போலூருக்கு அடுத்ததாக train இப்போ நிற்கிறதாங்க Arni road railway station. Arni ரோடுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சேதாரம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன். டைம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி டூங்க. அடுத்ததாக train இப்போ நிற்கிறதாங்க கண்ணமங்கலம் ரயில்வே ஸ்டேஷன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக். கண்ணமங்கலத்துக்கு அடுத்ததாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி. Train நிற்கிறது வேலூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷனுங்க. இந்த வேலூர் கண்டோன்மெண்ட்டில் நான் இருக்கும்போது வந்த train தாங்க இந்த லோக்கல் Passenger train. இது காட்பாடியிலேருந்து விழுப்புரம் போகிற ட்ரெயினுங்க. மார்னிங் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டிக்கு நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா இந்த ட்ரெயினை பிடிக்கலாம். இப்போது நம்ம வேலூர் கண்டோன்மெண்ட்டில் இருக்கோம். வேலூர் கண்டோன்மெண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி. கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் எடுத்தாங்க. ஒன் ஹவரில் கரெக்டாக உங்களுக்கு போலூர் கண்ணமங்கலம் தாண்டி வந்து நிறுத்தினாங்க. இப்போது இந்த ஃபைவ் தேர்ட்டிக்கு வேலூர் கண்டோன்மெண்ட் வந்து நிறுத்தியிருக்காங்க. டைம் இப்போது சிக்ஸ் ஓ கிளாக்குங்க. இந்த வேலூர் கண்டோன்மெண்ட்லேருந்தும் Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வேலூர் கண்டோன்மெண்ட்டுக்கு அப்புறமா நீங்கள் பார்க்கும்போது முழுக்க முழுக்க சூப்பராக இருந்தது இந்த Travel வீடியோவே. மலைகள் நிறையவே இருந்தது. நிறைய கர்வ் டைப் ஷேப் தண்டவாளெல்லாம் நீங்கள் பார்க்கலாம் இந்த விடியற்காலில். இப்போது அடுத்ததாக நம்ம Train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா காட்பாடி ஜங்ஷனுங்க. காட்பாடிக்குள்ளே இந்த Train என்ட்ரு ஆகும்போது டெய்லி போகிற ஒரு MEMU ஸ்பெஷல் எக்ஸ்பிரஸ் தாங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வண்டியோட number zero seven double six two Katpadi to Tirupati போகிற டெய்லி ட்ரெயினுங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கு வேலூர் கண்டோன்மெண்ட் வந்தோம். ஆறு மணிக்கு தான் வேலூர் கண்டோன்மெண்ட் எடுத்தாங்க. இப்போது சிக்ஸ் சிக்ஸ்டி காட்பாடி. காட்பாடியிலேருந்தும் இப்போது Train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. நீங்கள் இந்த காட்பாடியிலேருந்து கிளம்புறதா இருந்தால் உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதில் மேக்ஸிமம் டூ ஹவர்ஸில் நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு maximum two to two and half hours கூட ஆகுங்க. நிறைய ஸ்டேஷனில் நின்று தான் இந்த லோக்கல் பேசஞ்சர்ஸ் வரும். அடுத்ததாக Train நிற்கிறது திருவலம் ரயில்வே ஸ்டேஷன். திருவலத்துக்கு அடுத்ததாக இப்போது Train நிற்கிறதாங்க முகுந்தராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன். இப்போது முகுந்தராயபுரம் ஸ்டேஷனையும் நம்ம கிராஸ் பண்ணிட்டோங்க. இங்கே முன்னாடி சீனரிஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்ததாக Train இப்போ நிற்கிறதாங்க Walajah road railway station. Anwardikanpet reach பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி த்ரீங்க. இந்த அன்வர்திகான்பேட் ரயில்வே ஸ்டேஷனும் ஒரு முக்கியமான ஸ்டேஷன்னே சொல்லலாங்க. நிறைய பேர் இங்கேருந்து வேலைக்காக இந்த ட்ரெயினை பிடிக்கிறாங்க. அன்வர்திகான்பேட்டைக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற ஸ்டேஷன் தாங்க சித்தேரி.
சித்தேரிக்கு அடுத்ததாக இப்போது நம்ம ரீச் பண்ணுறது தான் Arakkonam railway station. Arakkonam reach பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டீன்.
எட்டு மணிக்கு அரக்கோணம் வர வேண்டியது எட்டு பதினஞ்சுக்கு தான் இங்கே அரக்கோணம் வந்திருக்கோம். கால் ஹவர் லேட்டாக தான் போயிட்டுருக்கு. இங்கே நிறைய பேர் ஒர்க்கிங் பர்சன்ஸ் தான் போயிட்டுருக்காங்க.
ஓகே வியூவர்ஸ், இப்போது இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஃபோர் ஹவர்ஸ் கிராஸ் பண்ணிட்டோம். அரக்கோணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய லோக்கல் ஸ்டேஷன்ஸில் நின்று தாங்க இந்த Train வரும் திருவள்ளூர் வரைக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது தான் திருவாலங்காடு ரயில்வே ஸ்டேஷன். டைம் பார்த்தீங்கன்னா எயிட் தேர்ட்டி.
ஏஎஸ்ஆர் பெங்களூர்
திருவாலங்காடுலேருந்தும் இப்போ Train ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. In between Arakkonam to Tiruvallur maximum ஸ்டாப்பில் இந்த MEMU எக்ஸ்பிரஸ் நிற்குங்க, ஜீரோ சிக்ஸ் ஜீரோ த்ரீ ஃபோர். அடுத்ததாக இப்போ Train நிற்கிறதாங்க Manavur railway station.
Kadambathur eight fifty, fifteen minutes லேட்டில் தான் வண்டி போயிட்டுருக்கு. திருவள்ளூர் திருவள்ளூர் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வரணும். இப்போ நைன் ஓ கிளாக் வந்திருக்கு. திருவள்ளூர் பிளாட்ஃபார்ம் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. திருவள்ளூர்லேருந்தும் கிராஸ் பண்ணுறோம்.
திருவள்ளூருக்கு அடுத்ததாக தான் பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு ரயில்வே ஸ்டேஷன். வேப்பம்பட்டுக்கு அடுத்ததாக இப்போது Train நிற்கிறதாங்க திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன். திருநின்றவூர் வரும்போது டைம் பார்த்தீங்கன்னா நைன் டுவெண்ட்டி. அதுக்கு அடுத்ததாக ஆவடி அம்பத்தூர்லலாம் இந்த Train நிற்காதுங்க. திருநின்றவூர் விட்டால் ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வில்லிவாக்கம் ரயில்வே ஸ்டேஷனில் தான் இந்த ட்ரெயினோட ஸ்டாப்பிங்கு.
Villivakkam nine thirty five.
வில்லிவாக்கத்துக்கு அடுத்ததாக இப்போது Train நிற்கிறதான் பார்த்தீங்கன்னா Perambur railway station.
Time nine fifty one. இன்னும் டென் மினிட்ஸில் பீச்சுக்கு போய் ரீச் பண்ணுற மாதிரிதான் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தும் இந்த Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்ததாக Train இப்போ நிற்கிறது தான் ராயபுரம் ரயில்வே ஸ்டேஷன். பத்து பத்துக்கு உங்களுக்கு பீச்சிலேருந்து திருவள்ளூருக்கு Train இருக்குது. ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இப்போது மார்னிங் டென் ஃபிஃப்டீன் ஆகுது. நைன் ஃபிஃப்டிக்கு பீச் ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ண வேண்டிய Train இப்போது டென் டென்னுக்கு உள்ளே போகுது. போகும்போது என்ன கூட்டம் இருந்ததோ அதை விட அதிகமான கூட்டம் தாங்க இருந்தது ரிட்டன் வரும்பொழுது. முடிஞ்ச அளவு நீங்கள் ஒரு மூணு மணிக்கே வந்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் சீட்டு பிடிச்சிங்கன்னா ஓரளவு கம்ஃபர்டபுளாக நீங்கள் இந்த ஜேர்னியை என்ஜாய் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், நம்ம மார்னிங் நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது டென் ஃபிஃப்டீனு. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க. ஜேர்னி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்தது. சிக்ஸ் ஹவர்ஸ் டென் மினிட்ஸில் நான் இங்கே பீச் ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான Travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.